நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இளைஞர்கள் வந்து படிச்சுட்டாங்க, செம்மையாக படிச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா ஆரோக்கியமான ஒரு விஷயம். ஸோ படிப்புலாம் பார்த்தா பட்டை கிளப்புறாங்க, அவங்களாம் அடிச்சிக்கவே ஆளுங்க. நம்ம இந்தியாவிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் வந்து படிப்பில் வந்து பயங்கர பெஸ்ட்டுங்க. ஸோ அதனால் நிறைய இளைஞர்கள் வந்து படிச்சுட்டு வேலை வாய்ப்புகள் வந்து ரொம்ப தேடிக்கிட்டு வச்சிட்ருக்காங்க. ஸோ அப்படிங்கும்போது இந்த படித்து எந்த அளவுக்கு நல்லா ஒரு முயற்சி தன்னம்பிக்கையோடு படித்தாங்களோ அந்த அளவுக்கு வந்து ஜாப்பு தேடுறதுன்னு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. ஜாப்பு தேடுறதுல கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங் ஆகிடுறாங்க. ஏன்னா எடுத்த உடனே எல்லா விஷயம் கிடச்சிரும். இப்போ நம்ம ஒன்றாவது போய் சேர்றோம், அப்படி காலேஜ் வரைக்கும் சரசரன்னு வந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கும்போது அது எஜுகேஷன். ஸோ ஒன் பை ஒன்னாக வந்துகிட்டு இருக்கோம். ஆனால் ஜாபுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து டக்குன்னு நம்ம குயிக்காக கிடைக்கவே கிடைக்காது. ஸோ நமக்கான விஷயங்கள் நமக்கான ஃபீல்டு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் வந்து முயற்சி பண்ணி, அது கடினமான வழியாக தான் பரவாயில்ல, நம்ம பிடிச்ச ஒரு ஃபீல்டில் போகும்போது இன்றைக்கி வருமானம் குறவாக இருந்தாலும் வருங்காலத்தில் வந்து உனக்கு வந்து ஸ்டாண்டர்டு வருமானம் பயங்கர க்ரோ ஆவீங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் கருத்துக்களை தெரிவிங்க. வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஊராக இருந்தாலும் சரி கிராமங்களாக இருந்தாலும் சரி நல்லா படிக்கிறாங்க. படிக்கிற வரைக்கும் வந்து அப்பா அம்மா கைக்குள்ளே இருக்கிறாங்களாங்காட்டியும் அந்த அனுபவங்களில் வந்து அவங்களுக்கு குறைவாக இருக்குது, இல்லை வந்து அவங்கள ஆர்கனைஸ் பண்ணுறவங்க வந்து தவறான முறையில் பண்ணுறாங்களா என்னென்னு தெரியல. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு தம்பி எவனா ஒருத்தன் வந்து இப்போ கிராமப்புறங்கள்லாம் பார்த்தா வெளிநாட்டுக்கு இவ்வளோ சம்பளம் அப்படி நோட்டீஸை வெட்டிச்சு ஒட்டிடுறாங்க. வாங்க வெளிநாட்டுக்கு வாங்க, 1 லட்ச ரூபா 50,000 சம்பாதிக்கலாம், படித்த இளைஞர்களாக வாங்க வெளிநாட்டுக்கு. அது என்ன ஜாபு? நீ வந்து மெக்கானிக்கல் படிச்சிருக்கியா, இல்லை எலக்ட்ரீஷியன் படிச்சிருக்கியா, இல்லை சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கியா, இல்லை கம்ப்யூட்டர் முடிச்சிருக்கியா, இல்லை டீச்சர் முடிச்சிருக்கியா, இல்லை கெமிக்கலை பற்றி ஏதாவது படிச்சிருக்கியா, கெமிக்கல் இன்ஜினியர் இல்லை மெரின் படிச்சிருக்கியா அப்படின்லாம் யோசிக்கிறதே கிடையாது. வாங்க 50,000, அந்த 50,000 அந்த 1 லட்சம் மட்டும் தான் உங்கள் கண்ணுக்கு ஃபோக்கஸாக தெரியுதே தவிர அங்கே போய் நம்ம என்ன வேலை செய்ய போகிறோம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியறதில்ல. முடித்த உடனே வெளிநாட்டு, இப்போ தான் என் புள்ள காலேஜ் முடிச்சாவது வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவன் வந்து இங்கே கஷ்டப்படுற விஷயங்கள் வந்து அவனுக்கு தான் தெரியும். அப்பா அம்மா கையில் நல்லா ஜம்முன்னு வாழ்ந்த பையன் வந்து திடீர்னு வந்து ஒரு பாலைவனத்தை தள்ளி விட்டுனா அவன் என்ன பண்ணுவான்? ரொம்ப கஷ்டப்படுவான். ஸோ அப்படி தான் வந்து வெளிநாட்டில் வந்து நிறையா படித்த இளைஞர்கள் வந்து வந்து என்னென்ன ஏதோ ஜாபு 50,000 சம்பளம் போக போக இன்க்ரீஸ் ஆகும், நம்ம எக்ஸ்பீரியன்ஸை உயர்த்திக்கலாம் வச்சுக்கலாம், அப்புறம் நம்ம உள்ளார நுழையலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துடுறாங்க. ஸோ ஒரு வேளை உங்களுக்கு வந்து அதுமாரி கிடைக்குதுன்னா எக்ஸ்பீரியன்ஸு இல்லை உங்கள் அனுபவத்தை வச்சு கிடைக்குதுன்னா கண்டிப்பாக 3 வருஷம் இல்லை 2 வருஷமே போராடி ஆகணும். எடுத்த உடனே யாருக்கும் வாய்ப்புகள் வெளிநாடுகளில் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அதுக்கு தான் வந்து நீங்கள் ஊரில் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் படித்து முடிச்சுட்டு ஒரு 3 வருஷம் 4 வருஷம் வந்து வீட்டில் வந்து ஒர்க் பண்ணுங்கள். ஊரில் நம்ம ஊரில் ஒர்க் பண்ணுங்கள். உங்கள் வந்து வீட்டில் வந்து உங்கள் அப்பா அம்மா வந்துட்டு ஒரு கழுத்தை பிடிச்சி நிறுத்தி, டேய் எங்கடா அந்த மாதம் சம்பளம் அப்படின்னு யாரும் கேட்க போகிறது கிடையாது. புரியுதுங்களா? 3 வருஷம் 4 வருஷம் நீங்கள் வந்து என்ன ஃபீல்டில் சிவில் இன்ஜினியர் படிச்சா போய் அங்கே போய் கன்ஸ்ட்ரக்ஷனில் போய் ஒர்க் பண்ணுங்கள். 3-4 வருஷம் ஒர்க் பண்ணுங்கள். மெரின் படிச்சா போய் ஷிப்யார்டில் ஒர்க் பண்ணுங்கள். அங்கே நம்ம நாட்டில் வந்து கப்பல் சம்மந்தமாக எங்கே வேலை நடக்குது அங்கே போய் ஒர்க் பண்ணுங்கள்.
இதேமாதிரி இன்ஜினியரிங் முடிச்சுன்னா அதுக்கு எங்கெங்கே அந்த ஃபீல்டு இருக்கோ அந்த ஃபீல்டில் போய் 4 வருஷம் 5 வருஷம் ஊரில் ஒர்க் பண்ணுங்கள். அப்படி ஒர்க் பண்ணிக்கிட்டேவே உங்களுக்கு நல்லா எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு மோட்டரை வந்து கட் பண்ணி போட்டு இதில் என்னென்ன பாகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு டிராயிங் போடுற அப்படின்னு சொன்னால் நீங்கள் டக்கு டக்குன்னு இந்த இடத்துல இந்த காயில் இருக்குது, இந்த இடத்த வந்து இந்த இடத்த கண்டென்ட்ஸ் இருக்குது, இந்த இடத்த வந்து ஒயர்ஸ் இருக்குது, இந்த இடத்த வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படின்னு உங்களுக்கு வந்து டிராயிங்கில் வந்து நீங்கள் குறிக்கிற அளவுக்கு உங்கள் டேலண்ட்டை வந்து நீங்கள் வளர்த்து வச்சுக்கணும். ஸோ அதை விட்டுட்டு இன்டர்வியூ ஏன்னா தான் நம்ம இன்டர்வியூ போனால் அந்த கொஸ்டின் கேட்பானா இந்த கொஸ்டின் கேட்பானா, ஐயோ இன்டர்வியூலாம் வேணாம், நம்ம எதை ஏஜென்ட் மூலம் பிடிச்சி எங்கேயோ கிளம்பி ஓடிடுவோம் அப்படின்னு. நீங்கள் ஏரியா ஃப்ளைனில் வந்து அந்த ஃப்ளைனில் வந்து விமான நிலையம் வர வரைக்கும் வீட்டில் வந்து அப்படியே வெளிநாடு போகிறோம் வெளிநாடு போகிறோம் 3-4 மாதம் வந்து தாம் தூம்னு செலவு பண்ணலாம். விமான நிலையம் வர வரைக்கும் டாட்டா காட்டிட்டு வரலாம். ஆனால் நீங்கள் வந்து பார்க்கும்போது உனக்கு உலகங்கள் வந்து வேறு உலகங்களாக காத்துக்கிட்டு இருக்கும். நீ சரியான ஃபீல்டில் வரல அப்படின்னா எத்தனை நாள் ஓடி உழைச்சிக்கிட்டு இருப்பீங்க. உன் உடம்புல வந்து இளமை இருக்கிற வரைக்கும், உன் உடம்புல சக்தி இருக்கிற வரைக்கும் தான் ஒரு ராங்கான ஒரு ஃபீல்டை தேர்ந்தெடுத்துக்கிட்டால் கூட உன்னால் வந்து அதை ஓடலாம் ஓடலாம் ஓடலாம்னு சொல்லலாம். அதே வந்து குடும்ப கஷ்டங்கள் இல்லை அப்படிங்கும்போது வந்து நீ ஈஸியாக ஓடலாம். ஆனால் குடும்ப கஷ்டங்கள் ஆச்சுன்னா உன்னால் ஓடவே முடியாது. அங்கேயே கடந்து கடந்து உன் மூளையே மங்கிரும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், படித்து முடித்த உடனே ஒரு 3 வருஷம் 4 வருஷம் ஊரில் ஒர்க் பண்ணுங்கள். ஊரில் ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய ஐடியாக்கள் வரும். நிறைய ஐடியாக்கள் நிறைய சிந்தனைகள் வரும்போது நீங்கள் வந்து ஊரில் கூட ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஏபிலிட்டி உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைங்களா வெளிநாட்டுக்கு வந்தால் கூட வந்து நீங்கள் இங்கே சர்வே பண்ணுறதுக்கான ஒரு வழிகள். நீங்கள் வந்து அப்பா அம்மா கையிலே ஜாலியாக ஒன்றா வந்து லஞ்சு பாக்ஸ் காலைல எதுவுமே எப்பா யூனிஃபார்மாக எடுத்துட்டோம்பா போட்டுட்டோம்பா ஸ்கூலுக்கு கிளம்பு சாமின்னு சாப்பாடு கீப்பாடு ஊட்டி அனுப்புவாங்க சின்ன வயசில். அது முடிச்சா கொஞ்சம் பெரிய பையனானா அந்த சாப்பாடு ரெடி பண்ணிட்டா போய்ட்டு அங்கே போனீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட ஜாலியாக சுற்றிட்டு வந்துட்டு இருப்பீங்க. ஒரு கிராமத்தில் படிக்கிற பையன் போய் சென்னையில் சர்வே பண்ணாலும் அவனுக்கு வந்து 3 மாதம் 4 மாதம் இல்லை ஒரு 5 மாதமே 6 மாதமே ஆகும் சென்னையிலேருந்து தெளியறதுக்கு. நம்ம ஊர், நம்ம நாடு, நம்ம மொழி. அங்கே இருக்கும்போது ஒரு கிராமத்துல வந்து ஒரு சென்னைக்கு போகிறான் அப்படின்னா அவன் வீடு வாடகை பிடிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறான். அதை முடிச்சுட்டு வேலை தேடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறான். அப்புறம் அங்கே உள்ள ஜனங்களை கூட நம்ம அவனுக்கு அவன் அவன் ஈக்குவலான பசங்க கூட மிங்கிள் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறான். அங்கே ட்ராவல், அந்த எம்ஆர்டி பஸ்ஸு, எல்ஆர்டி இதெல்லாம் என்ன சொல்கிறது, அங்கே பஸ்ஸில் வந்து ஆட்டோவில் போகிறது வர்றதுங்கிறது இதெல்லாம் வந்து அவனுக்கு புது அனுபவம் காட்டி அங்கே கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங் ஆகி திரும்ப ஆனால் வந்து பார்த்தோன்னா ஒரு 5-6 மாதம் ஆன பிறகு அவன் தான் சென்னைக்கு எக்ஸ்போர்ட் மாரி ஆயிடுவான். ஸோ அதுமாரி நீ வந்து ஒரு கம்பெனியில் அங்கே ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த பயங்கிறது வந்து தெளிஞ்சிரும். ஸோ அந்த பயம் தெளியும் போது நீங்கள் எந்த நாட்டு, இந்த உலகத்தில் எந்த நாட்டுக்கு போனாலும் டேய் என் டேலண்ட்டுக்கு காசு கொடு, என் டேலண்ட்டுக்கு இது பண்ணு, நான் இவ்வளோ வேலை பார்க்குறேன் வைக்கிறேன்னு கேட்கலாம். அதே ஒன்றும் தெரியாமல் அவன் எதை சொல்ல நீ ஒன்று செய்ய, எதை சொன்னாலும் ஓகே ஓகேன்னு சொல்லிக்கிட்டு, முக்கியமாக சொல்கிறேன், படிக்கிற இளைஞர்கள் வந்து ஸ்கில்டு நல்லா வளர்த்துங்க. ஸ்பீச்சிங் ஸ்கில்டு, வாய் உள்ள புள்ள பொழைச்சிங்க அப்படிம்பாங்க கிராமப்புறங்களில். ஸோ நல்லா பேச கற்றுக்குங்க. 9 9 9 9 இருக்காதீங்க. இங்கிலீஷ் தப்போ ராங்காக ரைட்டோ பரவாயில்ல, பேசுங்க. அந்த இடத்த ஒருத்தன் வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறான்னா அதுக்கு ரீப்ளை பண்ணுற அளவுக்கு வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணுற அளவுக்காக வந்து இங்கிலீஷ் வந்து நாலேஜ் வளர்த்துக்குங்க. ஸோ அதை விட்டுட்டு வந்துட்டு நீங்கள் பாட்டு இல்லை இப்படி தான் இப்படி தான் நம்ம ஊரில் இருக்கிற மாரி வெளிநாடுகளில் வந்து லைஃப் இருக்குன்னு நினச்சி பார்க்காதீங்க. ரொம்ப ரொம்ப மாற்றமாக இருக்கும். எல்லா விஷயங்களும் A to Z வரைக்கும் நீங்கள் தான் வந்து மூவ் பண்ணி ஆகணும்.
நீங்கள் துணி துவைக்கிறதா இருக்கட்டும், சாப்பிட்றதா இருக்கட்டும், தூங்குறதா இருக்கட்டும், இல்லை வெளியில் நடக்கிறதா இருக்கட்டும், போகிறதா எதானாலும் அங்கே வந்து எப்பா சாப்பிட்டியாப்பா அப்படின்னு அம்மா கேட்பாங்க. தம்பி எங்கேப்பா போகிற? சரி போயிட்டு பத்திரமாப்பா. சரி இந்த பைக்கில் எண்ணெய் இல்லையா, அந்த 100 ரூபா எடுத்துகிட்டு போய்க்குமா. இங்கே பஸ் டிக்கெட்டு காசுனாலும் நீ தான் எல்லாமே. வெளிநாடு வந்தால் நீ தான் பார்க்கணும். ஸோ உனக்கான புது வாழ்க்கை தான் வந்து வெளிநாட்டு வாழ்க்கை. அதுக்கான அனுபவங்கள் எல்லாம் வந்து மாட்டிக்கிட்டுனா ரொம்ப கஷ்டப்படணும். அப்போ வந்து அதேமாரி தான் வந்து நிறைய இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடுகளில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் சரி விடு நம்ம போயிடுவோம். இன்டர்வியூவில் போனால் என்ன இன்டர்வியூ, நீங்கள் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க நம்ம ஊரில். இன்டர்வியூவில் என்ன கேட்க போகிறான்? நீ படித்தது சம்மந்தமாக, நீ ஒர்க் பண்ணுற சம்மந்தமாக ஒரு கேள்வி கேட்க போகிறாங்க. ஸோ அதுக்கு பதில் பண்ணிங்கன்னா உங்களை செலெக்ஷன் பண்ண மாட்டாங்க. பண்ணலைன்னா நீங்கள் நெக்ஸ்ட் இன்டர்வியூக்கு போக போகிறீங்க. நீங்கள் வந்து இருக்கிறபடி வந்து வேலை பார்த்துட்டு இருக்க போகிறீங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஒரு இன்டர்வியூ போகும்போது ஒரு ஒரு அனுபவம் கிடைக்கும். ஸோ அதை விட்டு இன்டர்வியூலாம் போனால் நம்ம கஷ்டப்படணும் வைக்கணும்னு சொல்லிட்டு ஏஜென்ட்டை பணத்தை தூக்கி கிடாச்சிட்டு வெளிநாடுகளில் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறது. ஐயோ அண்ணா என் கூட படித்த பையன் தானே அவன், இன்றைக்கி அந்த கம்பெனியில் வந்து போர்மேனாக இருக்கிறானே, அந்த கம்பெனியில் சூப்பர்வைஸாக இருக்கானே, அந்த கம்பெனியில் கேஷியராக இருக்கிறானே, ஆனால் வந்து அவன் ஃபீல்டில் வந்து ஊரில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டு வந்தானே, அதுமாதிரி நான் பாட்டும் கண்ணு மூடி தினமும் விளையாண்டு நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற இளைஞர்களை வந்து நிறைய நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நிறைய படிச்சிருக்காங்க. ஸோ அவங்க மூளைக்கு அவங்க டேலண்ட்டுக்கெலாம் தீனி போட முடியாது, அந்த அளவுக்கு திறமை இருக்குது. ஆனால் வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து ஒரு நாட்டில் வந்துட்டு நீங்கள் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு வரீங்கன்னா நீங்கள் மட்டும் கிடையாது, உங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்க. புரியுதுங்களா? ஒரு கம்பெனியில் வந்து 1000 பேர் வேலை செய்வான், 500 பேர் வேலை செய்வான். அதில் ஒன்று நம்பர், உன் சைன் கார்டு நம்பர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதுமாரி தான் ஒரு ஆட்டு மாடு மந்தைகள் எப்படி உள்ளார இருக்கும், அதில் வந்து வெள்ளாடு எது கருப்பாடு எது அப்படின்னு இந்த ஆடுங்கள்லாம் வந்து கும்பலாக போட்டுன்னு இந்த ஆடு தான் ஒரு கண்டுபிடிக்க முடியாது பாருங்கள். ஒரு செம்பரையார் கூட்டத்தில் வந்து ஒரு கடை போட்டு வச்சுருப்பாங்க கிராமப்புறங்களில். அந்த கடையில் வந்து பார்த்தோன்னா ஒரு 100 ஆடு 150 ஆடு இருக்கும். அதில் போய் இந்த ஆடுன்னு போய் பர்டிகுலராக தேட முடியாது. அதனால் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸு வளர்த்துட்டு உங்கள் படிப்பு சம்மந்தம் உள்ளார நுழையும் போது உங்களுக்கான வேலையும் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச ஃபீல்டு. ஸோ இன்றைக்கி வந்து ஏதோ ஒரு வேலை கிடைச்சா போதும் இளமையில் வந்துடுறீங்க. எத்தனை நாள் உங்களுக்கு வந்து இந்த இளமை வந்து சப்போர்ட் பண்ணும்? நீங்கள் 50,000 வந்தீங்கன்னா அந்த 50,000 தான். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு கொஞ்சம் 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 தான் சம்பளம் ஏறும், அதோடு நின்றும். ஆனால் அந்த படிப்பு சம்மந்தம் 3-4 வருஷம் வேஸ்ட் பண்ணுறான் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. அவன் எக்ஸ்பீரியன்ஸோடு வரும்போது நீங்கள் வந்து இங்கே 5 வருஷம் சம்பாதிக்கிறத வந்து 6 மாதத்தில் சம்பாரிச்சிருவான். அவன் வரும்போது இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு எனக்கு இவ்வளோ சம்பளம் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வருவான். எனக்கு இவ்வளோ நேரம் வேலை தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வருவான். எனக்கு தங்குறதுக்கு இந்த இடம் தான் அப்படின்னு எல்லாமே A to Z வரைக்கும் அவன் கன்ஃபார்ம் பண்ணிட்டு வருவான். ஏன்னா அவனுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து திறமையாக இருக்கும். வந்தானா அவன் வேலை என்ன, இது ஏதாவது ஒரு வேலை, இந்த வேலை என் ஜாப் கிடையாது, நீ ஏன் கொடுக்குற, நான் சரி நான் வேலை செய்கிறேன், இதுக்கான எக்ஸ்ட்ரா சம்பளம் கொடு அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணுவான். ஏன்னா அவன் வந்த பொசிஷன் அப்படி. ஸோ அதை விட்டுட்டு நாம் பாட்டும் ஏதோ ஏனோ தானமாக வந்தோம் வெளிநாட்டுக்கு. நான் ஊரெலாம் சொல்லியிருக்கேன் என் பிள்ளை வெளிநாட்டில் இருக்கான் வெளிநாட்டில் இருக்கான். ஆனால் இன்கமிங் பார்த்தா ஜீரோவாக இருக்கும். ஏன்னா வந்த ஃபீல்டு கரெக்டாக தான். நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு வந்து கிராமப்புறங்கள்லாம் நோட்டீஸ் அடிச்சு ஒட்டிக்கிறான். ஸோ அந்த ஏஜென்ட் நீங்கள் வந்து அந்த ஏஜென்ட்டே உங்களால் தெளிவாக பேசுகிற அளவுக்கு என் பிள்ளை எப்படி அனுப்பிவிட்ரு சாமி, ஏன்னா நான் எப்படி அனுப்பிவிட்றேன் அப்படிங்கிற வார்த்தை தான் இதில். அங்கே என்ன வேலை, எப்படி வேலை, எதில் நம்ம வந்து எங்கேருந்து எங்கே போகணும், தங்குறதுக்கு எப்படி இடம் இருக்கும் அப்படின்னு அந்த ஏஜென்ட் எங்கே நம்ம கேட்ட அந்த கேள்வி கேட்டால் நம்மளை எடுக்காமல் வேறு எவனை எடுத்துருவோம் அப்படிங்கிற ஒரு பயம்.
பயந்து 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 என்ன சொல்கிறது, உங்கள் வாழ்க்கையே வந்து வீண் பண்ணிடுவீங்க. இங்கே வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட வெளிநாடுகளில் வந்து உங்களுக்கு நல்ல நண்பர்கள் அமைஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு கேர் பண்ண ஆள், இல்லாட்டினா அது கூட கிடையவே கிடையாது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு நீ வந்து நல்ல வருமானம், நல்ல இன்கமிங், நல்ல பொசிஷனில் வரும்போது உனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க இருப்பாங்க. என்ன எல்லா இடத்தையும் இன்கமிங் இருந்தால் எல்லாமே கூட்டம் கூட்டுறதான் செய்வாங்க. அதுமாதிரி நல்ல நண்பர்கள் எல்லாம் உனக்கு வந்து வெளியில் போக வர வந்து உன்னை படிப்பு சம்மந்தம் வரும், உனக்கு இவ்வளோ தான் அவர் வேலை அப்படிங்கும்போது உனக்கு வெளியில் போக வர அப்படிங்கும்போது உங்கள் நண்பர்களோட டச் அதிகமாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களும் அதிகமாகுங்க. அதே நீ வந்து உன் ஃபீல்டு இல்லாமல் ஏதோ ஒரு மட்டமான வேலையில் மாட்டிக்கிட்டனா வேலை வீடு வேலை ஹாஸ்டல் வேலை ஹாஸ்டல் போனதும் சத்த எப்படா படுக்கலாம் அப்படின்னு தான் தோணும். ஸோ அந்த அளவுக்கு தான் இருக்குமே தவிர, அதனால் வந்து நாம் எதை படித்து முடிச்சிட்டோம், ஒரு இன்ஜினியரிங் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கான வேலை என்னவோ அதை போய் பாருங்கள். எக்ஸ்பீரியன்ஸ் வளர்த்துக்கிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். அந்த ஜாபே ஒர்க் பண்ணிட்டுருங்க. ஒரு வேலை வந்துட்டு உங்களுக்கு இங்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணி வெளிநாடு வேலை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக நீங்கள் ஊரில் கான்ட்ராக்ட் எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. எனக்கு இந்த பில்டிங் கொடுங்க அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் வீடெலாம் வந்து ஒரு 10 வீடு எடுத்தாலும் டக்குன்னு வந்து உங்களோட உழைப்பை சக்குன்னு எடுத்துடலாம். அதுமாரி எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அனுபவங்கள் கிடைக்க கிடைக்க ஆட்டோமேட்டிக்காக வழிகளை பிறந்துகிட்டே இருக்கும். அதுக்கான வழிகள் பிறக்கும்போது உங்கள் வீட்டில் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. என் பிள்ளை இது பண்ணுறான் அதை பண்ணுறான் அப்படி இப்படின்னு எல்லாம் ஒரு சப்போர்ட் இருக்கும். ஆனால் வெளிநாடு வந்து மாட்டிக்கிட்டீங்கன்னா நீங்கள் வாயால் எனக்கு இவ்வளோ கஷ்டங்கள் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு எடுத்து சொன்னாலும் அவங்க என் பிள்ளை கஷ்டப்படுறாங்கன்னு தான் சொல்லுவாங்க. அவங்க கண்ணால் பார்க்க முடியாது, அது அவங்களுக்கு புரியாது. வந்து ஒரு கதை சொல்கிற விஷயங்கள் வந்து ஒரு சினிமா வந்து ஒரு காட்சியோடு பார்க்கும்போது இப்போ வந்து விஜய் வந்து ஆக்டர் விஜய் வந்து அழுதாருன்னா தேட்டரே அப்படியே எல்லாமே அழுதுருவாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அழுதாரு அப்படின்னா எல்லாமே அழுதுருவாங்க. ஏன்னா வந்து கதையுடன் கூடிய காட்சிகள். ஸோ அப்படிங்கும்போது இங்கே வெளிநாட்டில் நீங்கள் என்ன தான் கஷ்டப்பட்டாலும் நான் கஷ்டப்படுறேன் வைக்கிறேன்னு சொல்லுவேன் ஃபோனில் அந்த டைமு. அதன் பிறகு அவங்க 1000 விஷயம் அவங்க ஊரில் பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு 1000 பிரச்சனை வந்துட்டு இருக்கும். உன்னை ஞாபகம் வரணும்னா ஃபுல்லாக கஷ்டப்படுறான் அப்படிங்கிற இது மட்டும் தான் இருக்கும். ஆனால் ஊர்லேருந்து நீங்கள் கஷ்டப்பட்டு வச்சுருக்கோம், என் புள்ள கஷ்டப்படுறான் தம்பி இந்தா இவ்வளோ இருக்குது காசு, என்ன கூட யார்கிட்ட அங்கமங்களோட காசு வாங்கி தரேன், நீ ஒரு பிஸ்னஸ் பண்ணி ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு வச்சுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி உனக்கு சப்போர்ட் குரல் எழுந்திருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், வெளிநாட்டில் வந்து இது இந்த அளவுக்கு வந்து நாங்கள் பேசிகிட்டு வச்சுட்டு இருக்கோம். இப்போ என்னோடய ஃப்ரெண்டு ஆனந்த் வந்து காலையில் இதை பேசுகிற விஷயம் தான், இன்றைக்கி காலையில் தான் பேசிகிட்டு இருந்தோம். நம்ம பசங்களாம் வராங்க, சின்ன சின்ன சம்பளத்துக்கு வந்து மாட்டிக்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து பார்த்தா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் வந்துடுறாங்க. ஊரில் ஒர்க் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஊரில் ஒர்க் பண்ணிட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சம்மந்தமாக வந்து இங்கே நல்ல வேலைக்கு வரலாம் அப்படிங்கிறது புரிய மாட்டேங்குது. வந்து கம்மி சம்பளத்தை மாட்டிக்கிட்டு காலத்துக்கு இப்படியே ஓடிக்கிட்டு இருந்தால் லைஃபே ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல. ஸோ அதன் பிறகு நிறையா டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ ரொம்ப வந்து நண்பர் வந்து கோயம்புத்தூர்காரர் தான், அங்கே பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு. அந்த பனியன் சம்மந்தமாக வந்து ஃபேக்ட்ரிங்க 1, 2 சின்ன சின்ன ஃபேக்ட்ரிங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு பேக் போனால் வந்து இப்போ வந்து இங்கே அவர் ஃபீல்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காப்புல, சம்பாதிச்சிட்டு இருக்காரு. ஊரில் வந்து விரைவில் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக வருவார். ஸோ அவர் நம்ம ஒரு நாள் இன்டர்வியூ எடுப்போம். அவர் வந்து என்னென்னா கோயம்புத்தூரில் படிச்சுக்கிட்டே இருந்து டிப்ளமோ முடிச்சு சென்னைக்கு வந்து ஒர்க் பண்ணிவிட்டு சென்னையில் ஒர்க் பண்ணிக்கிட்டே வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருக்காப்புல, வேலை வித் இன்ஜினியரிங். அதன் பிறகு அந்த அனுபவத்தில் தான் வெளிநாடு வந்திருக்காப்புல, நீங்கள் நல்லா இருக்காப்புல. ஸோ அதுமாரி தான் சொல்கிறேன், நீங்களும் வந்துட்டு உங்களால் வந்து போராடுறதுக்கான நீச்சல் தெரியாமல் கிணத்துலையோ குளத்துலையோ எங்கேயும் இறங்க முடியாது. முதல்ல நீச்சல் பழகுங்க. ஊரில் உங்கள் அப்பா கைக்குள்ளே இருக்கும்போதே, உங்கள் அப்பா அம்மா கைக்குள்ளே இருக்கிறத நீச்சல் பழகுனா பழகுனது தான். உங்கள் அப்பா அம்மா கையை விட்டு மீறும் போது நீங்கள் வந்து எல்லா ஸ்டெப்பும் வந்து நீங்களே எடுக்கும்போது உங்களுக்கு வந்து நீச்சல் வந்து தெரிஞ்சாலும் கஷ்டப்படுவீங்க. ஸோ அதனால் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வளர்த்துக்கிட்டு வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுங்கள். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் நீங்கள் வந்துக்கிட்டு வெளிநாட்டு வேலைக்கு வந்தீங்க அப்படின்னா ஒரு 3 மாதத்துக்குள்ளே உங்கள் வெளிநாட்டு வாழ்க்கை அறுத்துரும், அலுத்து போயிடும், வருமானம் சரியாக இருக்காது, உங்கள் வாழ்க்கையே வெறுத்துரும். ஸோ என்னடா வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஸோ அப்படி கஷ்டப்பட்டாலும் உங்களை தூக்கி விடுறதுக்கு வந்து ஆட்கள் வந்து ரொம்ப குறைவு வெளிநாடுகளில். புரியுதுங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து படித்து முடிச்சுட்டு படிப்பு சம்மந்தமாக எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா வளர்த்துக்குங்க. வளர்த்துக்கிட்டு அதன் பிறகு இன்டர்வியூ அட்டன் பண்ணி இன்டர்வியூ மூலம் வாங்க. அப்படி வந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், காசு நல்லா சம்பாதிக்கும், உங்கள் லைஃப்பில் சீக்கிரம் செட்டில் ஆக முடியும். பயணங்கள் தொடரும். நன்றி.